அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி malar maruthuvam வகுப்பு திங்கக்கிழமை சாயங்காலம் ஆரம்பமாகுது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமை மத்தியானம் வரைக்கும் நேரம் இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். சுத்தமான மனசோட எதை வேணால் கேளுங்க, அது நிச்சயமாக உங்கள் கைக்கு வந்தே சேருங்க. எதையுமே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி பழகவே பழகாதீங்க, இல்லைன்னு சொல்லவே சொல்லாதீங்க. அதுக்கு பதிலாக நிச்சயமாக உங்ககிட்ட எது இல்லையோ அது உங்களுக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையை ஏற்படுத்திக்கோங்க, கிடைக்கும்னு நம்புங்க. நமக்கு மேலே ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் நமக்கு எது எப்போ கொடுக்கணும், எது நம்ம கையில் எப்போ கிடைக்கணும், எதை தரணும், எதை தரக்கூடாது, எப்போ கிடைச்சா சரியாக இருக்கும்னு எல்லாமே அந்த பிரபஞ்ச சக்திக்கு தெரியுங்க. நமக்கு மேலே இருக்கிற அந்த இறை சக்திக்கு அத்தனை விஷயமும் தெரியும் உங்களை பற்றி. அந்த இறைசக்தி மேலே நம்பிக்கை வைங்க, அவங்க நல்ல வழி காட்டுவாங்க. அந்த வழி தான் நமக்கு சரியான வழியாக இருக்குன்றதுல நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கணுங்க. அது மட்டும் போதும். நான் சொன்ன மாதிரி சுத்தமான மனசோட அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த சுத்தமான மனசுனா என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப சின்ன விஷயந்தான், இயல்பான விஷயந்தான். எப்பவும் சொல்கிற மாதிரி நன்றி உணர்வோடு இருக்கிறது. கிடைச்ச எல்லாத்துக்கும் கிடைக்காத எல்லாத்துக்குமும் கூட நன்றி உணர்வோடு இருக்கணும். ஏன்னா சில சமயங்களில் சில விஷயம் நமக்கு கிடைக்காம இருக்கிறதே நல்லதுன்றது நம்ம நிறைய வாட்டி புரிஞ்சுக்கிட்டு இருப்போம். ரொம்ப வேண்டி வேண்டி கேட்டிருப்போம், ரொம்ப அழுது அழுது கேட்டிருப்போம். ஆனால் அந்த அப்படி அழுது அழுது வேண்டி வேண்டி தவமிருந்து வாங்கின எந்த விஷயத்துலையும் நமக்கு முழுமையான சந்தோஷம் கிடைச்சிதா அப்படின்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. கேட்டு கேட்டு வாங்கின விஷயம் எல்லாமே பிடிச்சி பிடிச்சி இதுதான் வேணும், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இவங்க என் கூட இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த விஷயம் என் கூட இருந்தால் எனக்கு ரொம்ப வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும்னு நம்ம நினச்சி நாம் அதே போல் நமக்கு அந்த விஷயம் கிடச்சி, ஆனால் இப்போ நம்ம உண்மையிலேயே அந்த கிடைச்ச விஷயத்தால் சந்தோஷமாக இருக்கோமான்னு நம்ம ஒவ்வொருத்தருமே கேள்வி கேட்டு பார்த்தா நம்ம உள் மனசுக்கு உண்மையாக புரியும், நம்ம கேட்டு வாங்கின எந்த விஷயத்துலையுமே முழுமையான சந்தோஷமும் அமைதியும் மன நிறைவும் நமக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த உண்மை ரொம்ப லேட்டாக தான் நமக்கு புரியும். ஆனால் புரிஞ்சதுக்கு அப்புறமாவது இனிமேல் நம்ம கேட்காம இருக்கணும், இறைவன் என்ன கொடுத்தாலும் நம்ம அதை ஏற்றுக்கணும், இந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை மட்டுமே செய்யும், தேவையில்லாததை தான் விலக்கி வைக்குதுங்கிற அந்த ஞானம் நமக்கு வந்துச்சான்னு கேட்டால் இல்லை. திரும்ப திரும்ப நம்ம என்ன அதே தப்பை தான் பண்ணுறோம். ஏன் எனக்கு கிடைக்கல, நான் கேட்டது ஏன் எனக்கு கிடைக்கல, நான் கேட்டது ஏன் எனக்கு கிடைக்கலன்னு. அதுக்கான ஒரே பதில் எத்தனை வாட்டி கேட்டாலும் ஒரே விஷயந்தாங்க. ஒன்று, அதை நம்ம கேட்டது நமக்கு கிடைக்கிற நேரம் வரைக்கும் நம்ம காத்திருக்கணுன்ற பொறுமையை கற்றுக்கிறதுக்காக நமக்கு அந்த நேரம் டிலே ஆகுது, தாமதமாகுது. இல்லை நமக்கு அது வேண்டவே வேண்டாம் அப்படின்னா அது கிடைக்கவே கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அது கிடைக்காம இருக்குது.
அதையும் தாண்டி நம்ம இதுதான் வேணும் வேணும் அடம் பிடிக்கும் போது இறைவன் ஏன் அதை தாமதப்படுத்துறாரு நமக்கு கொடுக்காம அப்படின்னா, வேண்டாம் சொன்னால் கேளு, இதை கேட்காத, இதை கேட்டு இதை நீ வாங்கினா உன் லைஃப் ஃபுல்லாக நீ மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுவ அப்படின்னு சொல்லி இந்த இறைசக்தி நம்மக்கிட்டேருந்து அந்த விஷயத்தை தள்ளி வைக்குது. இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும், நமக்கு நம்மளை பற்றி நல்லா தெரியும். அந்த படத்தில் சொல்கிற மாதிரி நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த பிரபஞ்ச சக்திக்கு, நம்ம படைத்த இறை சக்திக்கு நம்ம யார், எப்படிப்பட்டவங்க, ஒரு விஷயம் வேணும்னா நம்ம என்னெல்லாம் அதுக்காக செய்வோம், அதை வாங்கினதுக்கப்புறம் அது சரியில்லைன்னா நம்ம என்னெல்லாம் பேசுவோம் நல்லாவே தெரியுங்க. நம்ம படைச்சவராச்சே, நமக்கு அவருக்கு தெரியாதா? அப்போது அதனால தான் நம்மளை பற்றி தெரிஞ்சு தான் ஒரு விஷயத்தை வேண்டான்னு தள்ளி வைக்குது. ஆனால் நம்ம வந்து அதுக்கு உண்டான அத்தனை விஷயத்தையும் பண்ணுவோம், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவோம், எழுதுவோம், அப்படியே உழுந்து உழுந்து வேண்டுவோம், ப்ரேயர் வைப்போம், கோயிலை சுற்றுவோம், முட்டி போட்டு நடந்து போய் ப்ரேயர் வைப்போம். அங்கே பிரதர்ஷனெல்லாம் பண்ணவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேங்க. இவங்க தான் எனக்கு வாழ்க்கை துணையாக வரணும் அப்படின்லாம். கடைசியில் தான் தெரியும் ஏன்டா நம்மளே நமக்கு சொந்த காசில் சூன்யம் வச்சுக்கிட்டோன்னு. ஸோ உண்மை அதுதான். இது விளையாட்டாக சொன்னால் கூட உண்மை அதுதான். நம்ம உண்மையிலேயே சொந்த காசில் நம்மளே சூன்யம் வச்சுக்கிறோம். ஏன்னா நமக்கு வேண்டான்னு இறைசக்தி தள்ளி வைக்கிற விஷயத்த கேட்டு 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 என்னென்ன விஷயங்கள்லாமோ செஞ்சு அதுக்கான பரிகாரங்கள்லாம் செஞ்சு அதை எனக்கு கிடைக்க வச்சிடணும் அப்படின்னு அடம் பிடிச்சி வாங்கி கடைசியில் நம்ம சந்தோஷமாக இருக்கோமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைங்க. இது என் அனுபவம். ஒரு வேளை கிடைச்சவங்க உண்மையிலேயே அதே மாதிரி கிடைச்சி வேண்டின விஷயமே அவங்க கைக்கு வந்து அவங்க சந்தோஷமாக இருந்தாங்கன்னா நமக்கும் ஒரு சந்தோஷம்தான், பரவாயில்ல இப்படியும் இருக்காங்களே அப்படின்னு.
ஆனால் அதிகமாக.
உண்மை எது அப்படின்னா, கேட்காம நம்ம அமைதியாக எல்லாத்தையுமே இறைசக்தி கிட்ட விட்டுட்டு நீயே என் வாழ்க்கைக்கு வழிகாட்டுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள். இந்த ஒரே வார்த்தை போதும். எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, எனக்கு யார் நல்லவங்க கெட்டவங்க, எந்த வழியில் போகணும், எனக்கு எது சரியான வாழ்க்கை பாதை, என்னோடய தொழில் எது, நான் யார் கூட எப்படி நடக்கணும், என் கூட யார் இருக்கணும், இப்படி எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும். என்ன தெரியுமா? ஒன்றை தெரியும், இறைவா உன்னை மட்டும்தான் எனக்கு தெரியும், இந்த இயற்கையே உன்னை மட்டும்தான் எனக்கு தெரியும்னு அது மேலே பாரத்தெல்லாம் போட்டு சரணாகதி அடைஞ்சு நம்ம வெயிட் பண்ணோன்னா நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல வழியை இந்த இயற்கை, இந்த இறை சக்தி நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குங்கிறதுல நமக்கு அசாத்தியமாக நம்பிக்கை இருக்குங்க. நான் இதை வந்து நிறைய அனுபவப்பட்டு தான் இப்போ எதையுமே கேட்காம அமைதியாக விட்டுடுறது. இது நான் கற்றுக்கிட்ட பாடம். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லும்போது யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதை நான் ஷேர் பண்ணேன். நிச்சயமாக அது உங்களுக்கு சரியான வழியாக தான் இருக்கும். என்ன நம்ம சூழ்நிலை இப்போ கொஞ்சம் சரியில்லை, அவ்வளோதான். ஸோ யாரையும் நம்ம குறை சொல்ல வேணாம். நம்ம இருக்கிற நம்மளோட நிலைமைக்கு நம்ம இவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி இந்த உலகத்தில் சர்வே பண்ணிகிட்ருக்கோம் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு அப்படின்னா இவ்வளோ தூரம் நம்ம வந்திருக்கிறதே பெரிய விஷயம் தாங்க. அதுவே அந்த இறைவனோட சக்தி நம்ம கூட இருந்து வழி நடத்துது அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான். அதை தாண்டி நம்ம என்ன நினைக்கிறோம், பிரபஞ்சம் எனக்கு அதை செய்யலை இதை செய்யலை, என் கூட இருக்கானே தெரியல, இதுக்கு அறிகுறி சிம்டம்ஸ் மேபி அதெல்லாம் கேட்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எப்போ இந்த அளவுக்கு நீங்கள் இருந்து இதோ இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டு இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க தெரியுமா, இப்போவே நீங்கள் பாதி தூரம் இல்லைங்க கடந்து வந்துட்டீங்க உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் நீங்கள் அனுபவிக்காத கஷ்டங்கள் இருக்கா, பார்க்காத விஷயம் இருக்கா, எத்தனை விஷயத்தை தாண்டி வந்திருக்கோம், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நிச்சயமாக. ஏன்னா என்னை போல தானே நீங்களும், உங்களை போல தானே நானும், நம்ம எல்லாரும் ஒன்று தானே, ஒரே மாதிரி உங்களில் நானும் ஒன்று தானே. ஸோ அப்போது இந்த மாதிரி தானே லைஃப் வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் கொடுத்துருக்கு, எத்தனை பிரிவுகளை கொடுத்துருக்கு, எத்தனை வலிகளை கொடுத்துருக்கு, எத்தனை போராட்டங்கள் தினம் தினம். அதுவும் பெண்களாக இருந்தால் கேட்கவே வேண்டாம், நிமிஷத்துக்கு நிமிஷம் போராடிட்டு இருக்கிறோமே. இத்தனை போராட்டங்களையும் கடந்து இத்தனை உலகத்தில் இத்தனை பேர் நம்மளை எவ்வளோ பேர் தடை சொல்கிறாங்க, எவ்வளவோ வெளியில் போனால் இன்றைக்கி பெண்களுக்கு அவ்வளோ ஒரு பாதுகாப்பே இல்லாத நிலைமையெல்லாம் தாண்டி போராடி வேலைக்கு போய் கணவன் இல்லாமல் வாழற குழந்தைகள், கணவன் இல்லாமல் வாழற பெண்கள் எத்தனை பேர் தெரியுமா? எனக்கு தினம் தினம் கால் வரும், என் குழந்தைய நான் தனியாக வளர்க்குறேன், தனியாக வளர்க்குறேன். அப்போ அவங்க எல்லாருக்கும் போராடக்கூடிய அந்த எனர்ஜியை யார் கொடுக்குறான்னு நினைக்கிறீங்க? இதுக்கு மேலே என்னங்க செய்யும்? ஒரு இயற்கை இறை சக்தி நமக்கு கூட இருக்கேன்றதுக்கு ஆதாரமே இதுதானே. ஆனால் நம்ம இதை கிடைச்சது எல்லாத்தையுமே விட்டுட்டு கிடைக்காத ஒரு விஷயத்துக்காக தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு இன்னும் எனக்கு பண்ணணும், இன்னும் எனக்கு பண்ணணும். அதாவது வாழ்க்கையில் நிச்சயமாக நம்ம ஓடணும், தினம் தினம் ஓடி உழைக்கணும். அதுக்கு நான் எந்த ஒரு இதுவுமே சொல்லலை, ஓடி தான் ஆகணும், உழைச்சி தான் ஆகணும். தேடல்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம அந்த தேடல்களை வந்து திருப்தி அடைகிறோமா அப்படின்னா இல்லை, அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். ஸோ நமக்கு கிடைச்ச விஷயங்களில் நம்ம திருப்தியோட ஓகே எனக்கு இறைவன் கொடுத்துருக்காரு, என்னோட சூழ்நிலை இப்போ சரியில்லாததுனால சில விஷயம் எனக்கு நடக்க மாட்டேங்குது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு யார் மேலேயும் எந்த குறையும் சொல்ல வேணாங்க. அதனால் நம்ம இருக்கிறதே பெரிய விஷயம், நம்மளுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லி நம்ம அதுக்காக நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி யாரை பற்றியும் யோசிக்க கூட யோசிக்காதீங்க. இப்போ இருக்கிற நீங்கள் இருக்கிற இந்த சூழ்நிலையை அப்படியே மனசார அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கோங்க. இதுதான் என் சூழ்நிலையா, சரி ஓகே இதையும் நான் கடந்து வரேன் அப்படின்னு பொறுமையாக அதை கடந்து போகிறதுக்கு தான் நம்ம முயற்சி செய்யணுமே தவிர நம்ம அதை விட்டுட்டு நம்ம புலம்பிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக நமக்கு சொல்யூஷனே கிடைக்காது. இன்னும் நமக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் தான் அதிகமாக போகும். ஸோ நம்ம எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம என்ன முடிவு எடுத்தாலும் எவ்வளோதான் யோசிச்சு யோசிச்சு மற்றவங்களுக்காக பார்த்து பார்த்து நம்ம ரொம்ப அப்படியே உருகி உருகி யாரையும் பாதிக்காத மாதிரி ஒரு முடிவு எடுப்போம்.
ஆனால் அந்த முடிவையும் குறை சொல்லுவாங்க. அதுக்கும் நிறைய ஆட்கள் இருப்பாங்க. அப்போ எதுக்காக நம்ம அவங்கள பற்றி யோசிக்கணும்? எந்த முடிவெடுத்தாலும் எந்த விஷயம் செஞ்சாலும் நமக்கு அதில் ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். எல்லாத்துலேயும் ஒரு போராட்டம்ன்றது இன்றைக்கி இருக்கிற உலகத்தில், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிச்சயமாக போராட்டம் இல்லாமல் தாண்டி வர முடியாது தான். ஆனால் அந்த போராட்டத்தை ஒரு ஒரு வைராக்கியமாக எடுத்துக்கிட்டு அந்த கஷ்டத்தை தாண்டி நம்ம ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கேன், நீ என்ன வேணால் பண்ணு, என் கூட அந்த இறைசக்தி இருக்கும்போது எனக்கு வேறு என்ன கவலை இருக்குது, இந்த பிரபஞ்சம் எனக்கு வழிகாட்டும், அது என்னை பார்த்திக்கோன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருங்க. பின்னாடி பேசுகிறவங்கள பற்றி வாழ்க்கையில் கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நடக்கிறதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குங்க. எல்லா விஷயத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. அதே மாதிரி அது சரியாகிறதுக்கு ஒரு நேரமும் இருக்குது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் பொறுமையாக இருக்க கற்றுக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நிச்சயமாக என்ன பண்ணணும், வேறு வழி இல்லை. பொறுமையாக இருக்க இருக்க நிச்சயமாக சொல்யூஷன் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயங்க, நமக்கு மேலே இந்த பிரபஞ்சம் இருக்குது, நமக்கு மேலே அந்த இறைசக்தி இருக்குது. அந்த இறைவன் என் கூட இருந்து பார்த்துப்பாரு. அவருக்கு யாருக்கு எதை எப்போ கொடுக்கணும்னு தெரியும். அதே மாதிரி நான் ஒன்று சொல்கிறேன், பிரார்த்தனை அப்படிங்கிறத விட சக்தி வாய்ந்தது எதுவுமே இல்லை. நம்பிக்கை அப்படிங்கிறத விட வலிமையானது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. கடவுள் அப்படிங்கிறத விட இந்த உலகத்தில் பெரிய விஷயம் வேறு எதுவுமே இல்லைங்க. இந்த 3 விஷயம் உங்கள் மனசில் இருந்தால் மட்டும் போதும். யாரை பற்றின எந்த யோசனையும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல், சந்தோஷமாக, நிம்மதியாக, வைராகியத்தோட, தைரியமாக உங்கள் லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. இதுக்கு நடுவில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நமக்கு இந்த கிடைச்சிருக்கிற இந்த மனுஷ பிறவி வந்து ரொம்ப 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 அற்புதமான பிறவிங்க. இந்த இயற்கையை, இந்த பிரபஞ்ச சக்தியை ரசிக்கிறதுக்கு கிடைச்ச அற்புதமான பிறவி, அந்த இறைவனை உணரக்கூடிய ஒரு அற்புதமான பிறவி தாங்க இந்த மனுஷனாக நம்ம பிறந்திருக்கோம். இதை விட இந்த பிறவியை நம்ம விட்டுட்டோம்னா வேற எந்த பிறவியில் நம்மளால் எதை உணர முடியும்னு நினைக்கிறீங்க? மனிதனாக பிறந்ததே ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து ரசித்து அனுபவிச்சு அனுபவித்து சந்தோஷப்படுறதுக்கு தாங்க. நம்மளோட வாழ்க்கை போராட்டத்துக்கு நடுவில் இந்த ரசிக்கிறதுங்கிற ஒரு விஷயத்தையும் இறைவன் கொடுத்துருக்காரு பாருங்களேன். நம்மளுக்கு சொல்கிறோம்ல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, கஷ்டமான நேரத்தில் நான் இதெல்லாம் எப்படி யோசிக்கிறதுனா, அந்த கஷ்டமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை ரொம்ப போர் அடிச்சிடும், சுவாரஸ்யமே இருக்காது. அந்த சோகம் கூட சுகமாகுன்ற வார்த்தை உண்மையிலேயே அற்புதமான வார்த்தை தான். ஏன்னா எல்லா நேரமும் யோசிச்சு பாருங்களேன், சந்தோஷமாகவே நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே கேட்டதெல்லாம் கிடச்சிருது, நினச்சதெல்லாம் நடந்துருது, நமக்கு பிடிச்சவங்கெல்லாம் கூட இருக்காங்க அப்படின்னா என்ன வாழ்க்கை அது? ஒன்றுமே லைஃப்பில் ஒரு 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 எக்ஸைட்மெண்ட், ஒரு லைஃப்பை நோக்கி போகிறோம், நான் லைஃப்காக நான் வாழ்க்கையை நோக்கி தேடல் எதுவுமே இருக்காது. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு, ஏன்னா எல்லாமே கிடச்சிருதுல, கேட்டதெல்லாம் கிடச்சிரும், அப்படியே நம்ம சாப்பிட்டு தூங்கிட்டு வாழ்க்கையே இப்படியே போயிடுங்க நமக்கு.
என்ன தெரியுமா, இந்த இயற்கை நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடம் ரொம்ப அழகான பாடங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த இயற்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது அந்த இயற்கை கணக்கு ரொம்ப சரியான கணக்காக இருக்குங்க. அந்த இறைவன் போடுற கணக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு தான் அது நம்மளுக்கு அப்போதைக்கு நமக்கு தெரியாது, அதனால நம்ம புலம்புவோம். இப்போது ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு செருப்பு நம்மளோட தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா, ஐயோ புது செருப்பு இது தொலைஞ்சு போச்சே, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு செருப்பு வாங்கக்கூட முடியாதே, அடுத்தது நான் எப்படி நடப்பேன், காலில் முள்ளு குத்துமே, இதெல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், உங்கள் செருப்பு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக முட்களே இல்லாத பாதையை உருவாக்கிட்டு தான் உங்கள் செருப்பு தொலைஞ்சிருக்கோங்க. அதை அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி முள்ளில்லாத பாதையை உருவாக்கி தர்றதுக்காகத்தான் அந்த செருப்பை தொலைய வச்சுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஆனால் அதுக்குள்ளே நம்ம இந்த பிரபஞ்சத்தை திட்டி புலம்பி தீர்த்துருவோம். இந்த இறை சக்தியை என்னென்னலாம் சொல்ல முடியுமோ, நீ எல்லாம் ஒரு கடவுளா, நான் கஷ்டப்பட்டு வந்தேனே, எனக்கு இப்படி ஒன்று என்னை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டே அப்படின்னு எவ்வளவோ புலம்பியிருப்போம். யோசிச்சு பாருங்கள், நம்ம லைஃப்பில் எல்லாருமே ஒரு தடவையாவது கடவுளை திட்டிருப்போம்ல, என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன். ஆனால் இறைவன் அப்படி இல்லை. ஒரு கதவை மூடுனா இன்னொரு கதவு ஏற்கனவே திறந்து வச்சுட்டு தாங்க ஒரு கதவை மூடுவார். அதாவது நமக்கு முன்னாடி ஒரு கதவு மூடப்பட்டது அப்படின்னா நமக்கு பின்னாடி இன்னொரு கதவு ஆல்ரெடி திறந்து வச்சுட்டு தாங்க அவர் அடுத்த வேலையை செய்வார். அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ அதனால் வாழ்க்கை ரொம்ப அழகானது, ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இந்த இயற்கையை நேசிங்க. இயற்கையை நேசிக்க நேசிக்க இறைவனோட ரொம்ப நெருக்கமாக நம்மளால் போக முடியுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த இயற்கை கூட நீங்கள் இணைஞ்சு இருக்கீங்களோ அந்த இறைசக்தி உங்களை அப்படியே அரவணைச்சு பாதுகாத்து உங்கள் கூடவே இருக்கிறது உங்களால் உணர முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும். கூடவே இருக்கான்னு செக் பண்ண சொல்லலை, கூடவே இருக்குது, அதை நம்ம உணர தான் சொல்கிறேன். அதுக்கு சிம்பிளான ஒரே வழி இந்த இயற்கையை நேசிக்கிறது தாங்க. ஏன்னா இந்த இயற்கையோட குணம் பார்த்தீங்களா, இயற்கை எப்பயுமே தனக்காக வாழறதே கிடையாது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் திரும்பி திரும்பி கேளுங்க இந்த வீடியோவை. இந்த இயற்கை என்றைக்குமே தனக்காக செல்ஃபிஷான ஒரு வாழ்க்கையை வாழவே வாழாது. ஒரு மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்தவங்களுக்கு நிழல் தர்றதுக்காகவே இருக்குங்க. அதுக்கு தண்ணி ஊற்றினாலும் தண்ணி ஊற்றலனாலும் அது தன்னோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த பூக்கள் இயல்பாக மலர்ந்துக்கிட்டே இருக்கும். என்னை வந்து பார்க்கலையே, என்னோட வாசனைகளை யாருமே பாராட்டலையேன்னு என் பூக்கள் என்றைக்குமே கண்ணீர் விட்டு அழுதது கிடையாது. அது பூக்கும், யார் அதை பாராட்டினாலும் பாராட்டலைனாலும் அது மலர்ந்து அது உதிர்ந்துடும். அதோட வேலையை செஞ்சுட்டு அது அழகாக போயிடுங்க. இந்த இயற்கை எல்லாமே இறைவன் கொடுத்த வேலையை எந்த குறையும் சொல்லாமல், எந்த புலம்பலும் புலம்பாமல் தானாக அதுக்கு கொடுத்த வேலையை மட்டும் அழகாக செஞ்சுட்டு ரொம்ப அழகாக தன்னோட வாழ்க்கையை அப்படியே உதிர்ந்து தன்னோட வாழ்க்கையை இறைவனுக்கே சமர்ப்பிச்சுட்டு போயிடுது. மனுஷங்களாக இருக்கிற நம்ம தாங்க குறை சொல்கிறோம், மனுஷனை குறை சொல்கிறோம், கடவுளை குறை சொல்கிறோம். இப்போ அதிகபட்சமாக போய் நம்மளை பாதுகாக்கிற இயற்கையும் குறை சொல்கிறோம், நம்மளை படைத்தவனையே குறை சொல்லும்போது நமக்கு என்ன கிடைக்கும் நமக்கு வாழ்க்கையில்? இப்படி நமக்கு எல்லாத்தையும் கொடுத்த அந்த இறைவ சக்தியை நம்ம குறை சொன்னால் நம்ம எப்படிப்பட்ட மனுஷங்க நம்மளே யோசிச்சுக்கணும்ல. அப்போது இது நாள் வரைக்கும் போனதெல்லாம் போகட்டும், இனி நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம். அந்த இயற்கையோட குணம் எப்படியோ அது போல் நம்மளும் எதிர்பார்ப்பே இல்லாமல் யார்கிட்டயும் எதுவும் செய்ய வேணாம். முடிஞ்சால் நல்லதை செய்வோம், நம்மக்கிட்ட இருந்தால் கொடுப்போம், இல்லைன்னா அவங்களுக்கு அது கிடைக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனையை வச்சுட்டு போய்கிட்டே இருப்போங்க. நம்ம வாழ்க்கையை அவன் பார்த்துப்பாங்க. உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வேலையை மட்டும் எப்படி ஒரு மரம், ஒரு செடி, ஒரு கடல் எப்படி தாண்டி வராமல் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அது உள்ளுக்குள்ளேயே அந்த அலைகள் திரும்ப திரும்ப வந்து வந்து அது அலை வந்து இன்னைக்கு வரணும்னா ஒரு நிமிஷம் சுனாமி வந்து யாருக்கு அது கட்டுப்பட்டு நிற்குது? தன்னை படைத்தவருக்காக இந்த இயற்கை என்ன சொன்னாங்களோ அதை மட்டுமே செஞ்சுட்டு இருக்குங்க. இங்கே ஒரு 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 உருவம் இல்லை, ஆனால் அந்த இயற்கை இறைவனோட கொடுத்த பணியை கரெக்டாக செய்யுது. ஆனால் நம்மக்கிட்ட உருவம் இருக்குது, மனசு இருக்குது, புத்தி இருக்குது, யோசிக்கிற அறிவு இருக்குது, எல்லாம் உணரக்கூடிய தன்மை இருக்குது. இது எல்லாம் இருக்கிற மனுஷங்களாக இருந்து நம்ம என்ன பண்ணுறோம்? எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறமாவது இது மனிதன் இயல்பு தான், கரெக்டு தான். ஏன்னா அப்படியே நம்ம வாழ்ந்துட்டோம், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இனிமேல் இந்த மாதிரி வாழக்கூடாதுன்னு நம்ம இந்த நிமிஷம் நீங்கள் முடிவு பண்ணால் கூட இறைவன் ரெடியாக இருக்காரு. ரெண்டு கைகளை நீட்டி இந்த பிரபஞ்சம் வா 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 அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. நீ இவ்வளோ நாள் ஆச்சா இதை உனக்கு தெரியறதுக்கு? என் மேலே பாரத்தை போட்டு உனக்கு கொடுத்ததை மட்டும் செய், அதுக்கு உண்டான எல்லா பலன்களையும் நான் கொடுப்பேன். உனக்கு கொடுக்கலன்னா கவலைப்படாத, அதுக்கு உண்டான நேரம் வரல. நான் சொன்ன மாதிரி அது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா அந்த இறைசக்தி அது உங்களுக்கு கொடுக்க வேண்டான்னு தான் நிப்பாட்டும். எந்த அம்மாவும் தன்னோட குழந்தைக்கு கெட்டது செய்யவே மாட்டாங்க. அந்த இறைவனும் அப்படித்தான், இந்த இயற்கையும் அப்படித்தான். இது நமக்கு நல்லது இல்லைன்னா அந்த பொருளை அம்மா எப்படி கொடுக்க மாட்டாங்களோ அது போல தான் இவங்க உனக்கு வேண்டாம் அப்படின்னா அந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு ஒரு மனிதரையோ சரி, இல்லை ஒரு வேலையாக இருக்கட்டும், நீங்கள் எதை கேட்குறீங்களோ நம்ம அறியாமையில் கேட்குறோம், அது பின்னாடி இருக்கிற நல்லது கெட்டது நமக்கு தெரியாது, அந்த இறைசக்திக்கு மட்டுமே தெரியும். அதனால நமக்கு எது வேணுமோ அதை மட்டுமே இந்த இறைசக்தி கொடுக்கும். அதுதான் நமக்கு சந்தோஷமும் கூட அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப சீக்கிரம் புரிய வந்துடும். நிச்சயமாக உணர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. உணர்ந்திருந்தால் கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இறைவன் நம்ம கூட இருக்காரு, இந்த பிரபஞ்சம் நமக்கு வழி நடத்திட்டு இருக்கு அப்படின்ற நம்பிக்கையை மட்டும் வச்சு பொறுமையாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டே போங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது தானாக உங்கள் கைகளில் வந்து இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.